ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 24. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரம்மன் யம் அனுகிரஹ்ணாமி தத்விசோ விதுனாமி அகம் யன்மதக புருஷக ஸ்தப்தோ லோகம் மாம் ச அவமன்யதே. Word by word meaning. Sri பகவான் உவாச்ச, பரமபுருஷ பகவான் கூறினார். பிரம்மன் பிரம்மதேவரே, எம் அத்தகைய யாராக இருந்தாலும், அனுகிரகணாமி என் கருணையை நான் காட்டுகிறேன், தத் அவனுடைய விச பௌதீக செல்வங்களை, விதுனாமி பறித்து விடுகிறேன். அகம் நான், யத் மத இந்த செல்வத்தினால் பொய்யான கௌரவம் கொண்டுள்ள, புருஷ அத்தகைய ஒருவன், ஸ்தப்த மந்த புத்தி கொண்டவனாக இருப்பதால், லோகம் மூவுலகங்கள், மாம் ச என்னையும் கூட, அவமன்யதே ஏளனம் செய்கிறான். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் கூறினார், எனது அன்புள்ள பிரம்மா, பௌதீக செல்வத்தினால் ஒரு முட்டாள் மந்த புத்தியுள்ளவனாகவும் கர்வம் பிடித்தவனாகவும் மாறுகிறான். இவ்வாறாக மூவுலகங்களிலுள்ள ஒருவரையும் அவன் மதிப்பதில்லை. என்னுடைய அதிகாரத்தை கூட அவன் எதிர்க்கிறான். அத்தகைய ஒருவனின் உடைமைகளை எல்லாம் முதலில் பறித்து கொள்வதன் மூலமாக என்னுடைய விசேஷ கருணையை அவனுக்கு நான் காட்டுகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பௌதீக செல்வத்தில் முன்னேற்றம் அடைந்திருப்பதால் தெய்வ நம்பிக்கையற்றதாக மாறியுள்ள ஒரு நாகரீகம் மிகவும் ஆபத்தானதாகும். பெரும் செல்வத்தினால் பௌதீகவாதி ஒருவன் மிகவும் கர்வம் கொண்டவனாகி ஒருவரையும் மதிப்பதில்லை. மேலும் பகவானின் அதிகாரத்தை கூட அவன் ஏற்க மறுத்து விடுகிறான். இத்தகைய ஒரு மனநிலையின் விளைவு சந்தேகமின்றி மிகவும் ஆபத்தானதாகும்.
பகவான் தமது விசேஷ கருணையை காட்டுவதற்காக தனது உடைமைகள் அனைத்தையும் இழந்து நிற்கும் பலி மகாராஜனைப் போன்ற ஒருவரின் உதாரணத்தை சில சமயங்களில் அவர் வெளிப்படுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ் கி ஜெய்.